Hi friends, welcome to Shanthi's kitchen. இன்றைக்கி நம்ம சாந்திஸ் கிச்சனில் என்ன பண்ண போகிறோன்னா முருங்கைக்காய் பொரியல் தான் பண்ண போகிறோம். இந்த முருங்கைக்காய் பொரியல் பார்த்திங்கன்னா கறி டேஸ்ட்டில் இருக்கும். கறி டேஸ்ட்டில் வந்து அம்மா பண்ணுவாங்க. ஸோ அதுதான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிடுங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா தான் அடுத்ததான் நான் என்ன வீடியோ போட்டாலும் அதனுடைய நோட்டிஃபிகேஷன் உடனே கிடைக்கும். ஸோ பூனை எல்லாம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். அதனாலே வந்து சாம்பாருக்கு மட்டும்தான் நான் முருங்கைக்காய் வாங்குவேன். பொரியல் வந்து அங்கே பண்ணது கிடையாது. ஸோ இப்போ வந்து நான் சம்மர் ஹாலிடேஸ்க்கு வந்து ஊருக்கு வந்திருக்கேன். ஊருக்கு வந்தோடனே நம்ம வீட்டு தோட்டத்தில் வந்து பெரிய முருங்கை மரமாக இருக்குது. அதில் வந்து நிறையா முருங்கைக்காய் வந்து கொத்து கொத்தாக காய்ச்சிருந்ததுங்க. அம்மா வீட்டு தேவைக்கு போக பறிச்சுட்டு அப்படியே விட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அதை பார்த்தோன்னே சரி முருங்கைக்காய் பொரியல் பண்ணலாம் அப்படின்ட்டு அதை பறிச்சுட்டு வந்துட்டு அது சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிட்டேன். ஸோ கட் பண்ண முருங்கைக்காயை ஒரு வாணலில் ஆட் பண்ணிவிட்டு முழுகிற அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சத்தூள் ஆட் பண்ணி அதை வந்து வேக வச்சுக்கணும். வெந்த முருங்கைக்காயை வாட்டரெல்லாம் ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு முருங்கைக்காய் மட்டும் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ ஒரு மண் சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஆயில் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணி கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஸோ 1 டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் paste, கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு ரெட் சில்லி பவுடர், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா இதான் ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ அரை மூடி தேங்காயை வந்து துருவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து கொஞ்ச நேரம் பச்சை வாசனை போகிற வரையிலும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ பாயில் பண்ணி வச்சிருந்த முருங்காய் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை பவுடர் ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணி எடுத்தால் சூப்பரான கறி டேஸ்ட் முருங்கைக்காய் பொரியல் ரெடி. இது போல் வீடியோஸ்க்கு நம்ம சேனலில் Subscribe பண்ணிக்கோங்க. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.